நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் பழம் கிடைக்கி அதெல்லாம் சாப்பிடுங்க. இங்கே தமிழ்நாட்டில் என்ன பழம் இப்போ சீசன் அப்படின்னு பார்த்தா நிறைய பழம் வந்திருக்கு. அதில் ஒன்று நாவல் பழம். அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். இந்த நாவல் மரம் வந்து ஒரு வெப்பமண்டல பகுதியில் வளரக்கூடிய மரம். இதோட தாயகம் அப்படின்னு பார்த்தா தென்கிழக்கு ஆசியா பகுதிகளில் வந்து இதோட தாயகம். இந்தியா, கிழக்கிந்திய தீவு, அதாவது வெப்பம், சூரிய ஒளி இதெல்லாம் எங்கே வந்து அதிகமாக இருக்கோ அங்கே வந்து வளரக்கூடிய மரம் தான் இது. வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மரம். குறைவாக தண்ணீர் கிடைத்தாலுமே, அதாவது மழை நேரத்தில் மட்டுமே தண்ணி கிடைச்சா கூட இது நல்லா செழித்து வளரக்கூடிய ஒரு மரம். இந்த மரத்தோட உயரம் பார்த்திங்கன்னா 30 மீட்டர் உயரம் இருக்கும். இதோட சராசரி ஆயுட்காலம் அப்படின்னு பார்த்தா 100 ஆண்டுகள் வரை இருக்கும். இது ஒரு சீசன் பழம்தான். இது எந்த மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே, ஜூன் மாதத்தில் கிடைக்கும். இந்த நாவல் பழம் என்ன நிறத்தில் இருக்கும் அப்படின்னா செங்கரு நீலம் அல்லது ஊதா. அதோட காய் வந்து பச்சையாக தான் இருக்கும். இந்த பழத்தோட சுவை அப்படின்னா இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பாக இருக்கும். பழம் வந்து கொஞ்சம் நல்லா இனிப்பாக தான் இருக்கும். ஆனால் காய் வந்து பயங்கரமான துவர்ப்பு. இந்த பழத்தை சுவைக்காக மட்டும் சாப்பிடலை, இது ஒரு மூலிகை பழம். இந்த பழத்தை வந்து கருப்பு செர்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பழத்தில் என்ன வைட்டமின் இருக்குது அப்படின்னா வைட்டமின் சி இருக்குது. நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் வந்து அதிகம் இருக்கணும், அதாவது இரத்த சிவப்பு அணுக்கள் வந்து உற்பத்தி ஆகணும் இல்லையா? அதுக்கு வந்து இந்த பழம் சாப்பிட்டா வந்து அதிகமாக உற்பத்தி ஆகும். இந்த பழத்தை நம்ம சாப்பிட்றதுனால இந்த சர்க்கரை சத்து அப்படின்னு சொல்கின்ற நீரிழிவு நோய், அப்புறம் புற்றுநோய் மற்றும் இதய நோய், அப்புறம் நாள்பட்ட நோய் இதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு இந்த பழம் வந்து உதவியாக இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி வேணும் அப்படின்னா இந்த பழத்தை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஆனால் சில பேருக்கு வந்து இது அலர்ஜி மாதிரி இருக்கும். அதை சாப்பிட்டா குமட்டல், வாந்தி அந்த மாதிரி இருக்கும். அவங்க வந்து இந்த பழத்தை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த பழத்தில் நிறைய நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால இது வந்து வயிற்று பிரச்சனையே இருக்காது. இந்த மலச்சிக்கல், அப்புறம் இந்த வயிற்று வலி இதெல்லாம் வந்து இந்த பழத்தை சாப்பிட்டா இருக்காது. இந்த பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி நண்பர்களே.